கை எழுத்து வரும் சொற்கள். கை, கு கை குகை, பு கை புகை, ரே கை ரேகை, சி கை சிகை, வை கை வைகை, ந கை நகை, சை கை சைகை, தோ கை தோகை, வா கை வாகை, கைதி கைதி, த இங்கை தங்கை, த இக்கை தக்கை, பலகை பலகை, ம இங்கை மங்கை, வே இங்கை வேங்கை, தாரகை தாரகை, வாடகை வாடகை, அ இட்டிகை அட்டிகை, கைகளில் கைகள், கைபேசி கைபேசி, கையுறை கையுறை, கை இத்தடி கைத்தடி, உல இக்கை உலக்கை, உடு இக்கை உடுக்கை, குலு இக்கை குலுக்கை, பரு இக்கை பருக்கை, இரு இக்கை இருக்கை, ம இல்லிகை மல்லிகை, இல இங்கை இலங்கை, சல இங்கை சலங்கை, படு இக்கை படுக்கை, முரு இங்கை முருங்கை, து இம்பி இக்கை தும்பிக்கை, கேளி இக்கை கேளிக்கை, கை யூ இட்டு கையூட்டு, கை லா ய இம் கைலாயம், ப லு இக்கை வழுக்கை, தி ரு இக்கை திருக்கை, வாகை இப்பு வாகைப்பூ, கை இப்பை கைப்பை, வே இங்கை வேங்கை, சிவ க இங்கை சிவகங்கை, மு ள இங்கை முழங்கை.